எல்லாரும் கண்ணின் பொதுவுண்பர் நன்னேன் பரத்த நின் மார்பு. கண்ட பெண்கள் ஆசை கொள்வதற்குக் காரணம் ஆனவனே! பெண்கள் பலரும் உன் மார்பின் அழகைத் தம் கண்களால் பொதுவாக அனுபவிக்கிறார்கள். ஆகவே நான் உன்னை மார்போடு தழுவ மாட்டேன். ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாழ் கென்பார்க்கு அறிந்து. நான் அவரோடு ஊடி இருந்தேன். நெடுங்காலம் வாழ்க என்று வாய் திறந்து சொல்வேன் என்று எதிர்பார்த்து அவர் தும்மினார். கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. கிளையிலே பூத்த மலரைச் சூடிக் கொண்டாலும் அந்த அழகை வேறு எவளுக்கோ காட்ட அதனைச் சூடியிருப்பதாக அவள் அவர் மீது கோபம் கொண்டாள். யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. யாரையும் விட உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் என்று சொன்னவுடனேயே வேறு யாரைவிட யாரைவிட என்று கேட்டு ஊடல் கொண்டாள். இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனா கண் நிறை நீர் கொண்ட னள். இந்தப் பிறவியில் உன்னைப் பிரிய மாட்டேன் என்று சொன்னவுடனேயே இனிவரும் பிறப்பில் பிரிவானோ என்று வருந்திக் கண்ணீர் விட்டாள். உள்ளினேன் என்றேன் மற்று என் மறந்தீர் என்று என்னைப் புல்லால் புலத்தக்கனள். நினைத்தேன் என்று சொன்னவுடனேயே மறந்தால்தானே நினைக்க முடியும், ஏன் மறந்தீர் என்று என்னைத் தழுவாமல் விலகிக் கலங்கினாள். வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழுத்து அழுதாள் யார் உள்ளித் தும்மினீர் என்று. நான் தும்மினேன். உடனே நூறாண்டு வாழ்க என்று அவள் வாழ்த்தினாள். அடுத்த கணமே யாம் உம்மை நினைத்தார்கள் தும்மினீர் என்று அழுதாள். தும்மு செருப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை மறத்திரோ என்று. அவள் ஊடலுக்கு அஞ்சி நான் வந்த தும்மலை அடக்கிக் கொண்டேன். உம்மை வேறு யாரோ ஒருத்தி நினைக்கிறாள், அது எனக்குத் தெரியக்கூடாது என்று மறைக்கிறீர் என்று அழுதாள். தன்னை உணர்த்தினும் காயும் பிறருக்கு நீர் இந்நிறர் ஆகுதீர் என்று. ஊடலைத் தணித்து அவளை மகிழ்வித்த போதும் இப்படித்தானே வேறு ஒருத்தி ஊடினாலும் அன்பு செய்து மகிழ்விப்பீர் என்று சொல்லிக் கோபம் காட்டுவாள். நினைத்து இருந்து நோக்கினும் காயும் அணைத்து நீர் யார் உள்ளி நோக்கினீர் என்று. அவளழகை அமைதியாக எண்ணி எண்ணி அனுபவித்திருந்தாலும் யாருடைய அழகோடு என் அழகை ஒப்பிட்டுப் பார்த்து மகிழ்கிறீர் என்று சினம் கொள்வாள்.
133வது அதிகாரம் ஊடல் உவகை. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவரொழிக்கும் ஆறு. அவர் மீது தவறு இல்லை என்றாலும் அவரோடு ஊடுவது அவர் என்மேல் மிகுதியாக அன்பு காட்ட செய்யும் என்பதற்காகவே. ஊடலில் தோன்றும் சிறுதுணி நல்லளி வாடினும் பாடு பெறும். ஊடல் காரணமாக அவருக்கு என் மீது தோன்றும் சிறு வருத்தம் அன்பை சிறிது குறைப்பது போல் தோன்றினாலும் பின்பு இன்பத்தை அதிகமாக்கும். புலத்தலின் புல்தேல் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்து அன்னார் அகத்து. நிலத்தோடு நீர் கலங்குதலை நிலத்தோடு நீர் கலந்ததைப் போல பிரிக்க முடியாத காதலனிடம் ஊடுவதை விட அதிக இன்பத்தை தரக்கூடிய தேவலோகம் இருக்கிறதா? புள்ளி விடாஅப் புலவியுள் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை. உள்ளமுடைக்கும் படை. காதலரை விடாமல் தழுவிக் கொள்ளும் ஊடலுள்ளே அந்த ஊடலை மேற்கொண்ட என் உள்ளத்தை அழிக்கும் படை இருக்கிறது. தவறு இலர் ஆயினும் தாம் வீழ்வர் மென்தோள் அகல்தலின் ஆங்கு ஒன்று உடைத்து. தம்மிடம் தவறு இல்லாத போதும் ஊடலுக்கு ஆட்பட்டு அவளுடைய மெல்லிய தோள்களை தழுவாமல் இருப்பதிலும் இன்பம் இருக்கிறது. உணலினும் உண்டது அறன் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. மேலும் மேலும் உண்பதை விட ஏற்கனவே உண்டது செரிப்பது இன்பம் தரக்கூடியது. அதுபோல் காமத்தில் கூடுவதை விட ஊடுவது இன்பமாகும். ஊடலின் தோன்றுபவர் வென்றார் அது மன்னும் கூடலின் காணப்படும். ஊடலில் தோற்றவரே வென்றவர் ஆவார். ஊடலில் தோற்றவரே வென்றவர் ஆவார். இந்த உண்மை ஊடல் நீங்கி பின் கூடி மகிழும் போது தெரியும். ஊடி பெருகுவம் கொல்லோ ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல் வியப்ப கூடலின் தோன்றிய உப்பு. நெற்றி வியர்க்கும்படியாக கூடி அடையும் இனிமையை ஊடியிருந்து உணர்ந்து அனுபவிப்போமா? ஊடுக மன்னோ உழியிழை யாம் இரப்ப நீடுக மன்னோ இரா. என் காதலி இன்னும் ஊடல் கொள்ளட்டும். அந்த ஊடலை தணிப்பதற்காக நான் கெஞ்சிக் கொண்டே இருக்க இரவு நேரம் வளர்ந்து கொண்டே இருக்கட்டும். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். ஊடுதல் காதலுக்கு இன்பம் தரும். ஊடல் முடிந்து கூடி தழுவுதல் அந்த ஊடலுக்கு இன்பம் தரும். 133 அதிகாரமும் படிச்சிட்டோம். ரொம்ப சிறப்பாக நம்ம படித்து முடிச்சிருக்கோம் திருக்குறளை. மிக உன்னதமான ஒரு புத்தகம்தான் திருக்குறள். இந்த புத்தகத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை. வாழ்வியல், அறநெறி, பொருட்செல்வம், காமத்துப்பால் முப்பாலையும் தாங்கிய ஒரு அழகான பொக்கிஷம் நம்மளுடைய திருக்குறள். இந்த திருக்குறளை நித்தந்தோறும் படித்து கேட்டதற்கு நன்றி. வணக்கம்.